Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி அன்று வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் கருட பஞ்சமியானது July இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை அன்று வந்திருக்கிறது. அதுவும் ஆடி செவ்வாயில் வந்திருப்பது இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் நாம் செய்யும் இந்த எளிமையான வழிபாடு நம்முடைய பொருளாதார பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சில விஷயங்களை நாம் நம்பிக்கையுடன் பின்பற்றினால் போதும், நிச்சயம் வாழ்க்கையில் துன்பமில்லை. அதன் அடிப்படையில் கருட பஞ்சமி என்று வீட்டில் செய்ய வேண்டிய அந்த எளிமையான வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். மாலை ஆறு மணிக்கு எளிமையாக இந்த பூஜையை உங்களுடைய வீட்டில் செய்தாலே போதும். எல்லோர் வீட்டிலுமே பசுவின் திருவுருவப்படம், யானையுடைய திருவுருவப்படம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அழகிற்காகவது இதை நீங்கள் சிலையாக உங்கள் வீட்டில் வாங்கி வைத்திருப்பீர்கள். இந்த யானை பசு இரண்டையும் எடுத்து பூஜை அறையில் ஒரு மண பலகையின் மேல் வையுங்கள். திருவுருவ படமாக இருந்தாலும் அதை வழிபாட்டிற்கு பயன்படுத்தலாம், சிலையாக இருந்தாலும் அதை வழிபாட்டிற்கு பயன்படுத்தலாம். இந்த யானை பசுவின் படத்திற்கு முன்பாக தாமரை பூ, வில்வ இலை, வாசம் நிறைந்த குங்குமம் இந்த மூன்று பொருட்களை வைக்க வேண்டும். தாமரை, வில்வம், குங்குமம், யானை, பசு வழிபாட்டிற்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள். இந்த ஐந்து பொருட்களையுமே பூஜை அறையில் வைத்துவிட்டு ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி அந்த வில்வ இலைகளாலும் குங்குமத்தாலும் யானைக்கும் பசுவிற்கும் அர்ச்சனை செய்ய வேண்டும். சின்ன அட்டையில் யானை படம், பசு படம் இருந்தால் கூட போதும், அதை கூட பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இருபத்தி மூணு, அதாவது இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி மூணு முறை சொல்லி அர்ச்சனையை செய்யுங்கள். அர்ச்சனை செய்யும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கஜலக்ஷ்மி அம்சம் ஓம் ஸ்ரீம் காமதேனு வசம் ரட்சகம் வம்சம் ஸ்ரீம் கமலாத்மிகாயை வில்வ பூரணனி சீக்கிரம் வசியும் ஓம் பட் ஸ்வாகா. இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பசுவின் பொம்மைக்கு இருபத்தி மூணு முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். யானைக்கு இருபத்தி மூணு முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். வில்வம் குங்குமம் இரண்டையுமே மாற்றி மாற்றி எடுத்து போட்டு அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனையை செய்து முடித்துவிட்டு மனதார உங்களுடைய பொருளாதாரம் மேம்பட வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழக்கம் போல பூஜைக்கு தேங்காய் உடைத்து ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாட்டை செய்யுங்கள். இந்த எளிமையான வழிபாட்டை இந்த வருடம் நாளை நீங்கள் செய்யும் போது அடுத்த ஒரு வருடத்திற்குள் உங்களுடைய பொருளாதார நிலை நிச்சயம் ஒரு படி மேலே உயரும். அதில் ஒரு துளி கூட சந்தேகமில்லை. நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள அனைத்தையும் நம்பிக்கையாக செய்யும் போது கண்டிப்பாக பல நிச்சயம் உண்டு. ஸ்ரீ சஞ்சீவி ராஜசுவாமிகள் அவர்களால் பல வருடங்களுக்கு முன்பாகவே கொடுக்கப்பட்டுள்ள வழிபாட்டு முறைதான் இது. இந்த பூஜையை பல பேர் செய்து பலனடைந்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளை கருட பஞ்சமி தினத்தன்று இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.